Welcome to Everest Academy. நாளைய அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். நம்ம அகாடமியில் தமிழ் வந்து சிலபஸ் படி ஒவ்வொரு டாப்பிக்காக கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கோம், கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம அகாடமியில் சிக்ஸ்த்தில் இருக்க பிரித்தெழுதுக்கான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் செவன்த்தோட பிரித்தெழுதுல பாதி பார்ட் வந்து முன்னாடி வீடியோலேயே முடிச்சாச்சு. இப்போ செவன்த்தில் இருக்க பிரித்தெழுதுல செகண்ட் பார்ட் வந்து இப்போ பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்க, தேர்ந்தெடுத்து. ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை இருக்குன்னா அதோட பொருள் என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கணும். தேர்ந்து எடுத்து ரெண்டு சொல் இருக்குங்களா? இந்த ரெண்டு சொல்லையும் இணைக்கிற இணைப்பு சொல் எது? நல்லா பாருங்க, இந்த தே தானே. பாருங்க, தேர்ந்தெடுத்து முன்னாடி சொன்னபடிதான். சரிங்களா? ஒரு ஒரு சொல்ல ரெண்டா பிரிக்கணும்னா ரெண்டு பொருள் தரக்கூடிய சொல்லா பிரிக்கணும். சரிங்களா? இப்ப இங்க தேர்ந்து எடுத்து இந்த ரெண்டு சொல்லையும் இணைக்கிற இணைப்பு சொல் இணைப்பு எழுத்து எதுங்க? இந்த தே தானே. இந்த தேங்கிற உயிர்மை எழுத்த உயிரெழுத்தாவும் மெய்யெழுத்தாவும் பிரிக்கலாங்களா? இப்போ தேங்கிறத ஃபர்ஸ்ட் இத்து பிளஸ் ஏன்னு பிரிக்கலாங்களா? இப்போ இந்த ஏங்கிற எழுத்தை வந்து இதோட இணைஞ்சு எடுத்துன்னு மாறிடும். சரிங்களா? இரண்டாவது சொல் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? இந்த இத்து இருக்கு பாத்தீங்களா? இந்த இத்து இதோட இணையுமா? இணைஞ்சு என்ன ஆகும்? தேர் இத்துன்னு இருக்குங்களா? இப்போ நம்ம முன்னாடியே பார்த்ததுதான், முன்னாடி இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான். சரிங்களா? இந்த இது வந்து நிலைமொழின்னு சொல்லுவாங்களா, அது வருமொழின்னு சொல்லுவாங்களா? இப்ப நிலைமொழியில கடைசி எழுத்து ஒரு மெய்யெழுத்தா இருந்துச்சுன்னா அதோட உகரம் சேர்ந்து என பிரிஞ்சு இது பிரிஞ்சு வரும். சரிங்களா? அப்ப இத்தோட உகரம் சேர்ந்தா என்னவா மாறும்? தூணு மாறுங்களா? இந்த தூ வந்து நிலைமொழியோட சேர்ந்து என்னவா மாறும்? தேர்ந்துன்னு மாறும். புரியுதுங்களா? நிலைமொழியில கடைசியில ஒரு மெய்யெழுத்து இருந்தா அதோட உகரம் சேர்ந்து தூணு மாறிடும். சரிங்களா? இது ஒரு விதி. சரிங்களா? அப்ப தேர்ந்து எடுத்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஓடை எல்லாம், ஓடை எல்லாம் ரெண்டு சொல் இருக்குங்களா? அப்ப இந்த ரெண்டு சொல்லையும் இணைக்கிற இணைப்பு சொல் எது? தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஓடை எல்லாம் ஏன் தான் இணைப்பு சொல்லா இருக்குங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் சொல் என்ன? ஓடை கண்டுபிடிச்சாச்சு. இந்த இல்லாம் இருக்கா? இதோட இந்த இது இதோட முதல் எழுத்து எதுக்குள்ள இருக்கு? ஏக்குள்ள தானே இருக்கு. அப்ப ஏவை எப்படி பிரிப்போம்? இ பிளஸ் ஏன்னு பிரிப்போம்ல. இந்த ஏ வந்து இந்த இல்லம் இல்லாமோட சேர்ந்து எல்லாம் மாறிடுச்சு. சரிங்களா? இப்போ இந்த ஈ இருக்குங்களா? இதுல ஏதாச்சும் விதியை யூஸ் பண்ணணுமா? தேவையில்லை இல்ல. ஏன்னா முதல்ல ஓடைங்கிற ஒரு பொருள் தரக்கூடிய சொல் கிடைச்சிருச்சு. ஸோ அப்ப இந்த ஈ தேவையில்லை, எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இந்த ஓடை, ஓடை பிளஸ் எல்லாம். சரிங்களா? சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். சரிங்களா? பொருள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிக்கிறது ரொம்ப ஈஸி. சரிங்களா? அடுத்து தூதோலை. தூதோலைன்னா என்ன மீனிங்? ஒரு ஓலையில தூது அனுப்புறாங்க. அப்ப தூது ஓலை ரெண்டு சொல் இருக்குங்களா? அதோட இணைப்பு சொல் என்னவா இருக்கும்? தூது ஓலை. அப்ப இந்த தோ தான் வந்து இணைப்பு சொல். தோவை எப்படி பிரிப்போம்?
இத்து பிளஸ் ஓன்னு பிரிப்போமா? இந்த ஓ வந்து வருமொழியில இணையும், இந்த இத்து வந்து நிலைமொழியில இணையும். சரிங்களா? இந்த ஓ வந்து இந்த வருமொழியில இருக்க லையோட சேர்ந்து ஓலைன்னு சேஞ்ச் ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த இத்து எதோட இணையும்? நிலைமொழியோட தானே இணையும். நிலைமொழியில ஆல்ரெடி என்ன இருக்கு? தூ இருக்கு. இதோட சேர்ந்து இத்துன்னு மாறும். நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான், நிலைமொழியில கடைசியில ஒரு மெய்யெழுத்து இருந்தா மெய்யெழுத்து வந்து அந்த மெய்யெழுத்தோட ஊ சேர்ந்து தூவா மாறிடுச்சு. சரிங்களா? உகரம் சேருங்கிறது ஒரு விதி. அப்ப ஆல்ரெடி தூ இன்னொரு தூ சேர்ந்து தூது அப்படின்னு மாறிடுச்சு. சரிங்களா? அவ்வளவுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஞான சுடர். ஞான சுடருங்களா? ஞானம் சுடர் ரெண்டு சொல் இருக்கு. சரிங்களா? அப்போ ஞானம், ஒரு நிமிஷம், ஞானம் சுடர் இங்க பிரிக்கலாம். சரிங்களா? சுடர்ங்கிறது முழுமையான ஒரு பொருள் தரக்கூடிய சொல். சரிங்களா? இங்க ஆல்ரெடி ஞானன் மட்டும் இருக்கு, இடையில ஒரு இச்சுங்கிற ஒரு மெய்யெழுத்து இருக்கு. சரிங்களா? இப்போ ஞான அப்படின்னு போட்டு பிரிக்க கூடாது, ஏன்னா அது முழுமையா பொருள் தரல, ஒரு இன்கம்ப்ளீட்டடா இருக்கு. சரிங்களா? அப்போ அதோட எதை சேர்த்தா பொருள் தரும்? ஞானம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க விதிக்குள்ள போய் ரொம்ப யோசிக்காம நீங்க பொருள் தரக்கூடிய சொல்ல நீங்க மாத்துறதுக்கு நீங்க அதிகமா பிராக்டிஸ் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் அது என்ன பொருள் தரக்கூடிய சொல் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு போகும்போது ஈஸியா இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இன்புருகு. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு பின்னாடி இருக்க இதெல்லாம் பார்த்து, இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்துட்டு வந்து பார்த்துடலாம். சரிங்களா? இன்சொல், வன்சொல், பெருங்கை, நெடுநிலை, இதெல்லாம் வந்து பண்பு பொருள், பண்பு பெயர் புணர்ச்சியில வரும். சரிங்களா? ஏன்னா இன் சொல்ல எப்படி சொல்லுவோம்? இனிமையான சொல்லு சொல்லுவாங்களா? வன் சொல்ல வன்மையான சொல்லு சொல்லுவாங்களா? இதெல்லாம் வந்து ஒரு பண்பை குறிக்குது தானே. அப்போ பண்பை குறிக்குதுன்னா இதை எப்படி பிரிக்கலாம்? இன் சொல்னு பிரிச்சு இன் பிளஸ் சொல் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும், அப்படியே போடக்கூடாது. சரிங்களா? பண்பு பெயர் புணர்ச்சியில என்ன ஆகும்னா மை விகுதி வந்து நிலைமொழியோட சேரும். சரிங்களா? இப்போ இதை வந்து இன் பிளஸ் சொல், இப்போ இது அப்படியே ஆப்ஷன் இருந்தால் டிக்கெட் சொல்லக்கூடாது. சரிங்களா? இது வந்து பண்பு பெயர் புணர்ச்சினால இதோட நிலைமொழியில மை விகுதி சேரும். மை விகுதி சேர்ந்து இன்மை பிளஸ் சொல் அப்படின்னு மாறும். சரிங்களா? மண் சொல்னா மண்ணுங்கிறது என்னது? வன்மையான சொல். இது ஒரு பண்பு பெயர் தானே. அப்ப இதோடையும் மை விகுதி சேர்ந்து வன்மை சொல்னு மாறும். பெருங்கைனா என்னது? பெருமை பிளஸ் கை. சரிங்களா? பெருமைனா என்னங்க? பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பெருமை இல்லை. சரிங்களா? அந்த பெருமை வந்து இந்த ரூ வரும். சரிங்களா? இங்க பெருமைங்கிறது பெரிய, மிகப்பெரிய, அந்த மாதிரி ஒரு பண்பை தானே குறிக்குது. அப்போ இங்க வந்து மை விகுதி சேரும், பெரு பிளஸ் கைன்னு இருக்குங்களா? அப்படியே டிக்கெட் சொல்லக்கூடாது. பண்புல வந்து மை விகுதி இணையும் சொன்னோமா, அப்போ இங்க மை சேர்ந்து பெருமை பிளஸ் கைன்னு மாறும். சரிங்களா? நெடுநிலையா? அப்போ நெடுமை, நெடுமைனா நெடிய, நெடுந்தூரமாக, இந்த மாதிரி நெடிய, இந்த மாதிரி வருதுல்ல. அப்போ நெடு நெடு நெடுநிலைனா அங்க மை சேர்ந்து நெடுமை பிளஸ் நிலைன்னு மாறும். சரிங்களா? இப்போ இங்க நல்லா பாருங்க, இங்க இன்சொல் அப்படின்னா இங்க பண்புனால மை விகுதி சேர்ந்துச்சு. அப்ப இன்புருகு இங்கேயும் இன் இருக்குல்ல, இதுவும் பண்பு பெயர்ல சேருமா அப்படின்னு நினைச்சக்கூடாது. சரிங்களா? இப்ப இதுக்கான டிஃபரன்சஸ் என்னன்னு பாருங்க. இங்க இன்சொல்னா இனிமையான சொல், ஒரு பண்பு வருதுங்களா? ஆனா இன்புருகுக்கு வந்து இனிமையான உருகு அப்படின்னு வருமா? இல்ல. இங்க இன்புருகு அப்படிங்கிறது இன்பத்தால் உருகு, இன்ப இன்பத்தால் உருகு அப்படிங்கிற மாதிரி தான் வரும். சரியா? இங்க வந்து பண்பு புணர்ச்சியில வராது இது. சரியா? இன்பம் உருகு அப்படிங்கிற ரெண்டு சொல் தான் வரும். சரிங்களா? இங்க வந்து இன்றுக்கு இன் சொல்னால இன் சொல், இன்மை சொல், இன்மை பிளஸ் சொல்ங்கிற மாதிரி இன்மை பிளஸ் உருகுன்னு போடக்கூடாது. சரிங்களா? இது டிஃப்ரெண்ட் ஆகுது. சரிங்களா? இது செக் பண்ணிக்கணும். இப்போ இன்புருகா இதை ரெண்டா பிரிச்சோம்னா இன்பு உருகுன்னு மாறும். இப்போ இதை ரெண்டா பிரிக்கலாம். சரிங்களா? ஆல்ரெடி என்ன இருக்கு? இன் இருக்குங்களா? பிளஸ் என்ன பூ தான் வந்து இணைப்பு சொல், ரூங்கிறது வருமொழி. சரிங்களா? இந்த பூல இருக்க இப்பு பிளஸ் ஊங்கிற மெய்யெழுத்து உயிரெழுத்துல இந்த ஊ வந்து இந்த நிலைமொழியோட சேர்ந்து உருகுன்னு மாறிடுச்சு. சரிங்களா? உருகுன்னு மாறிடுச்சு. இந்த இப்பு என்ன ஆகும்னா இந்த நிலைமொழியில போய் சேருமா? ஆல்ரெடி இன் இருக்கு, இப்பு வந்து சேர்ந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி நிலைமொழியில கடைசியில வந்து மெய்யெழுத்து இருந்து அதோட உகரம் சேர்ந்து சொன்னோமா, இதோட இந்த இப்போட உகரம் சேர்ந்து பூன்னு மாறிடுச்சு. ஆல்ரெடி இன்னு பூ சேர்ந்து இன்பு, அவ்வளவுதான், சிம்பிள். ஏன்னா இதெல்லாம் நீங்க நல்லா பார்த்துக்கோங்க. நீங்க வந்து ஆஹ் இந்த பண்பு விதியில வரும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமை பிளஸ் உருகு இந்த மாதிரிலாம் போட்டுருவோம். சரியா? இல்லைன்னா இன் பிளஸ் உருகுன்னு போட்டுருவோம். ஸோ நம்ம என்னன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்க வேர்ட்ஸ் எல்லாம் சொற்களை எல்லாத்தையும் திருப்பி திருப்பி பிரிச்சு பார்க்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? அதுக்கு தான் நாங்கள் என்னன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்க சொற்களை மட்டும் தனியா பிரிச்சு உங்களுக்கு வீடியோவா அப்கமிங்காக நாங்கள் போட போறோம். சரிங்களா? அதே மாதிரி பண்பு விகுதியில பண்பு பெயர் புணர்ச்சியில வர்றதெல்லாம் தனியா உங்களுக்கு வந்து ஒரு இருபது இருக்கோ முப்பது இருக்கோ எவ்வளோ இருக்கோ எல்லாத்தையும் தனியா சேர்த்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடும்போது நீங்க அதுக்குள்ள இருக்கிறத பார்க்கும்போது நீங்க குழப்பிக்க மாட்டீங்க, ரொம்ப குழப்பம் வராது. எக்ஸாம்ல உங்களுக்கு குழப்பம் வராங்க வராம ஈஸியா ஆப்ஷனை வந்து நம்மளால தேர்ந்தெடுக்க முடியும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இது வரைக்கும் முடிச்சாச்சுங்களா? உற்றறிதல். உற்றறிதல் ரெண்டு வார்த்தை என்ன இருக்கும் புரிஞ்சுக்கோங்க. உற்று அறிதல் ரெண்டு சொல் இருக்கா? அப்ப அதோட இணைப்பு சொல் என்னவா இருக்கும்? உற்று அறிதலா? இப்போ இங்க பிரிக்கலாம். சரிங்களா? உட் உற்றறிதலுங்களா? இப்போ இங்க பிரிக்கலாங்களா? இப்போ இதோட இணைப்பு சொல் என்னது? ரா தான் இணைப்பு சொல். அப்போ உற்று இருக்கு, இர்ற வந்து என்னவா பிரிக்கலாம்? ரா வந்து இரு பிளஸ் ஆளு பிரிக்கலாம், பிளஸ் தள்ளு இருக்கா? இந்த ஆ எதோட சேரும்? சாரி, இங்க ஆல்ரெடி வந்து ரீ இருக்குல்ல, ரீ தல் இருக்குங்களா? இந்த ஆ வந்து வருமொழியோட சேர்ந்து அறிதல்னு மாறிடுச்சு. இந்த உற்று வந்து நிலைமொழியோட சேரும். ஆல்ரெடி உரு இருக்கு, கடைசியில மெய்யெழுத்து இருக்கனால அதோட உகரம் சேர்ந்து இரு பிளஸ் ஊ சீக்வல் டு ரு மாறிடுச்சு. உற்று முடிஞ்சு. ஆன்சர் உற்று பிளஸ் அறிதல். ஓகேங்களா? அடுத்து பாருங்களேன், ஓரறிவு.
ஓரறிவு, ஈரறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, இதெல்லாம் பார்த்துக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப விதிக்குள்ள போக வேணாம். சரிங்களா? இப்போ வந்து ஓரறிவுனா ஒன்று பிளஸ் அறிவு. சரியா? இதெல்லாம் பார்த்து பிராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று பிளஸ் அறிவு, ஈரறிவுனா இரண்டு பிளஸ் அறிவு, நான்கு அறிவுனா நான்கு பிளஸ் அறிவு, ஐந்து அறிவுனா ஐந்து பிளஸ் அறிவு, ஆறு அறிவுனா ஆறு பிளஸ் அறிவு. ஓகேங்களா? இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அங்க போனவொடனே என்ன பண்றாங்கன்னா ஓரறிவுக்கு ஓர் பிளஸ் அறிவுன்னு போட்டிருப்பாங்க. நம்ம டக்குன்னு அதை டிக் பண்ணிடக்கூடாது. சரியா? ஒன்று பிளஸ் அறிவு. சரிங்களா? இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? இதெல்லாம் சிம்பிள் தான். அடுத்து பாருங்க, பகுத்தறிதல். சரிங்களா? பகுத்தறிதல், பகுத்து அறிதல், ரெண்டு சொல் இருக்குங்களா? இப்போ பகுத்து அறிதலா இங்க இணைப்பு சொல் தாதான். சரிங்களா? பகுத் அறிதல் ரெண்டு சொல். இந்த தாங்கும் போது தா என்னவா புரியும்? இத்து பிளஸ் ஆவா புரியுங்களா? இந்த ஆ வந்து மறுமொழி ஏதாவது இதுதான் வந்து இணையுது, இது நிலையா இருக்க பொருள். சரியா? இப்ப இந்த அரி ரிதலோட இந்த ஆ சேர்ந்து அறிதல் ஆயிருச்சு. பகுத்துன்னு மட்டும் இருந்துச்சு. இங்க இத்து இருக்கனால நம்ம ஆல்ரெடி சொன்ன இத்து பிளஸ் உ உகரம் வந்து இணையும் சொன்னோமா? அப்ப தூணு மாறி இந்த நிலைமொழியோட சேர்ந்து பகுத்து அப்படின்னு மாறிடுச்சு. அவ்வளவுதான், பகுத்து பிளஸ் அறிதல். சரிங்களா? அடுத்து என்ன பாருங்க, அறக்கதி, அறக்கதிர். சரிங்களா? அறக்கதிர் ரெண்டா பிரிக்கலாங்களா? அப்போ அற இக்கு கதிரா. இப்ப பாருங்க, இந்த இரண்டாவதா இருக்க அந்த வருமொழி வந்து ஒரு முழுமையான பொருள் தரக்கூடிய சொல் கண்டுபிடிச்சாச்சு, கதிர். சரியா? இங்க நிலைமொழியே ஒரு பொருள் தரக்கூடிய சொல் வேணும். இங்க இக்கு இருக்கு, இக்கு வந்து இம்மா மாறுது. சரிங்களா? இப்போ நமக்கே தெரியும் அறம் பிளஸ் கதிர் தானே, அறம்னா தான் பொருள் தரும். அற அப்படின்னு சொன்னா ஒரு பொருள் தருமா? பொருள் தரும். ஆனா வந்து அது இன்கம்ப்ளீட்டடா இருக்கு. சரிங்களா? இங்க எந்த எழுத்து, இங்கதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணணும், பொருள் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உள்ள விதிக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சரிங்களா? அப்ப இம் வந்து அப்படியே இணைச்சு அறம்னு சேர்ந்துரும். சரிங்களா? பாருங்க, அடுத்து பாருங்க, நாடென்ப அறுபத்தி மூணாவது பிரித்து எழுதுக பாருங்க, நாடென்ப. இப்போ நாடு என்ப ரெண்டு சொல் இருக்குங்களா? இங்க இணைப்பு சொல்லா என்ன இருக்கு? இணைப்பு எழுத்து எதா இருக்கு? டே. டே எப்படி பிரிக்கலாம்? இட்டு பிளஸ் ஏன்னு பிரிக்கலாங்களா? இந்த ஏ எங்க நிலை வருமொழியோட போய் சேர்ந்து என்பன்னு மாறிடுச்சு. சரிங்களா? இட்டு இருக்கு, இது எதோட போய் சேரும்? நிலைமொழியில சேரும். நிலைமொழியில ஆல்ரெடி என்ன இருக்கும்? டா இருக்கா? நா இருக்கா? இப்போ நான் இட்டு கடைசியா நிலைமொழியில இருக்க கடைசி எழுத்து இட்டு இருந்தா, அதாவது மெய்யெழுத்து இருந்தா ஊ சேர்ந்து டூன்னு மாறும், நாடு. புரிஞ்சுங்களா? அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, கண் இல்லது, கண் இல்லது. சரிங்களா? பிரிக்கிறோம். சரிங்களா? கண் முதல், அதாவது நிலைமொழியை கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? அடுத்து நீ இல்லதா, இல்லதுன்னு வருமொழி இருக்குங்களா? இந்த இல்லதுவோட முதல் எழுத்து எதுக்குள்ள இருக்கும்? இந்த நீக்குள்ள தானே இருக்கும். அதானே உள்ள வந்து இது பண்ணிருக்குது, இணைச்சிருக்கு. அப்ப நீயை வந்து என்னவா பிரிக்கலாம்? இன்னு பிளஸ் ஈன்னு பிரிப்போம். இந்த ஈ வந்து இல்லதோட சேர்ந்து இல்லது. இதெல்லாம் ஒரே சேமா தான் இருக்கு, ஒரே மாதிரி மெத்தட் தான். சரிங்களா? ஒரு சிலது மட்டும்தான் டிஃப்ரெண்டா இருக்கும். அது மட்டும் நம்ம தனியா எடுத்து பார்த்துடலாம். மலை அளவு, மலை அளவு. அப்ப இந்த யாங்கிறது இ பிளஸ் ஆவா புரியும். அந்த ஆ வந்து வருமொழியோட சேர்ந்து அளவுன்னு மாறிடும். ஈ வந்து ஈ தேவையாங்க. இங்க பாருங்க, மலை பிளஸ் யா பிளஸ் லவு. இந்த ஈ வந்து என்னவா புரியும்? இ பிளஸ் யா வந்து இ பிளஸ் ஆவா புரியும். இந்த ஆ வந்து வருமொழியோட சேர்ந்து அளவுன்னு மாறிடுச்சு. இது போய் இதோட சேருமா? தேவையில்லை. இல்ல, ஆல்ரெடி நிலைமொழி வந்து ஒரு பொருள் பொருள் தரக்கூடிய சொல் இருக்கு. ஸோ இது போய் இங்க போய் திரிஞ்சு விதிக்குள்ள போகணும்னு அவசியம் இல்லை. அப்ப ஈ வந்து சுட்டு போயிடலாம். இப்ப மலை அளவு ரொம்ப யோசிக்க வேணாம். அடுத்து பாருங்க, தன்னாடு. ஃபர்ஸ்ட் இந்த தன்னாடு வந்து இது குழப்பற மாதிரி வருது. நீங்க ஃபர்ஸ்ட் பொருள் புரிஞ்சு உள்ள போங்க, அதுக்கப்புறம் இது எப்படி பிரிஞ்சுன்னு விதியை உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? இப்ப தன்னாடு, இங்க தன்னாடுங்கிறது தன்னோட ஆடு, ஆடு ஆட்டை குறிக்குதா இல்லை நாட்டை குறிக்குதா? இந்த பொருள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. இப்ப தன்னாடுனா தன் தன்னுடைய நாடு, தன் நாடு. சரிங்களா? பொருள் வந்து நாட்டை குறிக்குது. ஸோ இங்க தன் பிளஸ் நாடுன்னு தான் பிரியும். சரிங்களா? தன் பிளஸ் ஆடுன்னு புரியுங்களா? இந்த மாதிரி மீனிங்ல நம்ம இந்த வேர்டை பார்த்துருக்கோமா இதுக்கு முன்னாடி? இல்ல. ஸோ இது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். நம்ம முதல்ல வந்து இதுக்கான பொருள் என்ன கண்டுபிடிச்சோம்னா தன்னாடுன்னு பிரிச்சு போயிடலாம். சரிங்களா? இப்போ இது எப்படி வந்து தெரிஞ்சிச்சுன்னு பார்க்கணும்னா இங்க பாருங்க, நிலைமொழி இருக்குங்களா? நிலைமொழியில இந்த நகரம் வந்துச்சுன்னா, நகரம் வந்துச்சுன்னா வருமொழியில இந்த நா வரும்போது அது நகரமா தான் மாறும். சரிங்களா? நிலைமொழியில நகரம் இருந்தா இங்க வருமொழியில இந்த நா இருக்கும்போது இது நா இந்த நகரமா தான் மாறும். புரியுங்களா? இது ஒரு விதி. சரிங்களா? அது மாதிரி இது புணர்ச்சியாகி உங்களுக்கு இந்த நாவோட தன்னாடுன்னு வந்திருக்கு. சரிங்களா? இந்த விதியில தான் உள்ள வந்திருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு நீங்க பிரிச்சிடலாம். நீங்க உங்களுக்கு விதி தேவை பண்ணுங்கிறதுக்காக இந்த விதியை சொல்றேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, எதிர் ஒலித்தது. இது ஈஸி தாங்க. எதிர் ஒலித்தது, எதிர் ஒலித்தது ரெண்டு சொல். இணை இணைப்பு எழுத்து எது? ரோ தானே. ரோ எப்படி பிரியும்? ஒரு மெய் ஒரு உயிர் பிரியுங்களா? இந்த உயிரெழுத்து வருமொழியோட சேர்ந்து ஒலித்தது அப்படின்னு மாறி வச்சுங்களா? முடிஞ்சுச்சு. இந்த இரு வந்து நிலைமொழியில சேர்ந்து, நிலைமொழியில என்ன இருக்கு ஆல்ரெடி? எது இருக்கா? இதோட இரு சேர்ந்து எதிர்னு மாறிடுச்சு. ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லா மாறிடுச்சு. அவ்வளவுதான், எதிர் ஒலித்தது கம்ப்ளீட். அடுத்து பாருங்களேன், முதுமொழி செம்பொருள், இந்த ரெண்டுமே பாருங்களேன் பண்பு பெயர் புணர்ச்சியில இருக்குங்களா? இப்போ முதுமொழினா நம்ம இதை ரெண்டா பிரிச்சோம், முது பிளஸ் மொழி பிரிக்கலாங்களா? இப்படி நம்ம அப்படியே முது பிளஸ் மொழி அப்படின்னு அடிச்சுட்டு போயிடக்கூடாது. முதுனா என்ன? முதுமையான, இளமையான, இதெல்லாம் என்ன ஒரு பண்பை குறிக்குதா? அப்ப இங்க பண்பு பெயர் புணர்ச்சினாலே மை விகுதி வந்து நிலைமொழியோட சேரும். சரிங்களா? அப்ப முதுமை பிளஸ் மொழி கம்ப்ளீட் முடிஞ்சு. செம்பொருள், செம் பிளஸ் பொருள். இப்ப இங்க என்னது? செம்மையான, இதெல்லாம் ஒரு பண்பு தானே. அப்ப மை விகுதி உள்ள சேர்ந்து செம்மை பிளஸ் பொருள் அப்படின்னு மாறுது. அடுத்து பாருங்களேன், குற்றிய லுகரம், குற்றிய லிகரம். ஆக்சுவலா இது தப்பா இருக்கு, உங்களுக்கு கரெக்டானது சொல்றேன். சரிங்களா? குற்றிய லுகரம் ரெண்டா பிரிக்கலாமா? ஃபர்ஸ்ட் ரெண்டா பிரிங்க, உங்களுக்கு இது எப்படி சொல்றேன். இங்க பிரிக்கலாமா? குற்றிய குற்றிய லுகரம். சரிங்களா? இப்போ இந்த இந்த இடத்துல இந்த ரெண்டு சொல்லுக்கு இணைப்பு சொல்ல என்னவா இருக்கு? லூ தான் இருக்கு. இப்போ குற்றிய இல் பிளஸ் உ பிளஸ் கரம்னு பிரியுங்களா? இந்த பூ வந்து இதோட சேர்ந்து உகரம் ஆயிடுச்சு. பிளஸ் இல்லு மட்டும் இருக்குங்களா? இங்க குற்றிய இருந்துச்சா? ஈஸி தான். இந்த இல்லு வந்து நம்ம எதோட சேரும்? நிலைமொழியோட சேருமா? அப்ப என்னவா மாறிடுச்சு? குற்றியல் பிளஸ் உகரமா மாறிடுச்சு. புரிஞ்சுங்களா? இல்ல, இப்ப நம்ம ஒரு சொல்ல பிரிக்கிறோம்னா ரெண்டுமே ஒரே பொருளை குறிக்க குறிக்கிற ஒரு சொல்லதான் இருக்கணும். சரிங்களா? குற்றியல் அப்படிங்கிறது ஒரே பொருள் இருக்கா? இதுல ரெண்டு பொருள் குடி பொருள் தரக்கூடிய சொல் ரெண்டு சொல் இருக்கு. சரிங்களா? அப்போ குற்றிய குறுமை, சரிங்களா, இயல் அப்படிங்கிற ரெண்டு பொருள் சொல்லு, ரெண்டு பொருள் தரக்கூடிய சொற்கள் ஒரே வார்த்தையில இருக்கு. அப்படிங்கும்போது இதையும் பிரிக்கணும்ல. அப்ப குற்று பிளஸ் ரீ பிளஸ் எல், இந்த சொல்ல வந்து இந்த வார்த்தையை வந்து எது இணைக்குது? ரீ தானே இணைக்குது. இங்க ஆல்ரெடி உகரம் பிரிச்சு வச்சிருந்தோமா, அதை வச்சுக்கோங்க அப்படியே. இப்ப இந்த ரீ என்னவா மாறும்? இரு பிளஸ் ஈன்னு மாறுங்களா? இந்த ஈ வந்து இதோட வருமொழி என்னது? இயல் தானே. இதோட சேர்ந்து இயல்னு மாறிடுச்சு. இந்த இரு வந்து இதோட சேருது. நம்ம ஆல்ரெடி மெய்யெழுத்தோட உகரம் சேருமா? அப்ப ரூனு மாறும். அப்ப ஆல்ரெடி கு it true அப்படி போட்டக்கூடாது. குற்று அப்படிங்கிறது என்னது? ஒரு பண்பை குறிக்குமா? குற்று, குரிமை, இந்த மாதிரி பண்பை குறிக்குதா? அப்போ இந்த இடத்துல குற்று போடக்கூடாது. இங்க மை விகுதி சேர்ந்து குறுமைன்னு மாறும். புரியுதுங்களா? எவ்வளவு ப்ராசஸ் இருக்கு பாத்தீங்களா? இங்க நீங்க வந்து குற்றுன்னு போட்டக்கூடாது, உகரம் சேர்ந்து. குற்றுங்கிறது பண்புக்குள்ள போகுது. அப்ப குறுமைங்கிற விகுதி போகுது. அப்ப குறுமை, இங்க பாருங்க, குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம். புரியுதுங்களா? ரெண்டா பிரிச்சோம் பிரிச்சோம் உகரம் கண்டுபிடிச்சோம். குற்றியல் இன்னொரு வார்த்தை கிடைச்சு. குற்றியல்ன்ற ரெண்டு பொருள் தரக்கூடிய சொற்கள் ஒரே வார்த்தையில இருக்கு. அப்ப ரெண்டு பொருள் தரக்கூடிய சொற்கள் ஒரே வார்த்தையில இருக்கிறதையும் பிரிக்கணும். பிரிச்சதுல ஒரே ஒரு பொருள் தரக்கூடிய சொல் தான் இருக்கணும். அப்ப குற்றியல்ங்கிறத குற்று பிளஸ் இயல்னு மாறும். அந்த குற்று அப்படிங்கிறது வந்து மை விகுதி சேர்ந்து வரணும். ஏன்னா குற்றுங்கிறது ஒரு குறுமை பெருமைங்கிற மாதிரி ஒரு பண்பு பெயர். சோ குறுமைன்னு மாறிடுச்சு, இயல் மாறிடுச்சு, உகரம். அதே மாதிரிதான் பாருங்களேன், இங்க இங்க லூங்கிற இணைப்பு சொல்றதுனால இங்க இல்லு பிளஸ் ஊன்னு வந்து உகரம்னு போச்சு. இங்க எது இணைக்குது? லீ இணைக்குதா? அப்ப லீங்கும் போது என்னவா மாறும்? இல்லு பிளஸ் ஈன்னு மாறி இந்த ஈ வந்து இந்த கரம்ங்கிற வருமொழியோட சேர்ந்து இகரம்னு மாறும். மீதி எல்லாமே சேம் தான். குறுமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம். சரிங்களா? அடுத்து பாருங்களேன், கொக்கி யாது. இதெல்லாம் குழப்புற மாதிரி இருக்கு, இதெல்லாம் குழப்புற மாதிரி இருக்கும். சரிங்களா? நல்லா பாத்துக்கோங்க. கொக்கி யாது. சரிங்களா? இது நீங்க வந்து இதுல இருந்து உள்ள போங்களேன். கொக்கு பிளஸ் யாது. பார்த்தோன்னே கொக்கி பிளஸ் ஆயாதுன்னு போட்டு போயிடுவோம். சரியா? இல்ல, தப்பு. ஏன்னா இங்க வந்து இது ஒரு புனர்மொழிதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. புனர்மொழிதல் புணர்ச்சி படி நிலைமொழியில கடைசி எழுத்து இருக்கு பாத்தீங்களா? கடைசி எழுத்து வந்து குற்றிய லுகர சொல், குற்றிய லுகர வார்த்தையா, அதாவது குசுடு துபுரு. இந்த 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 எழுத்துல ஏதோ ஒரு எழுத்து வந்து வருமொழியில யா வந்தா என்ன ஆகும்னா இந்த குற்றியல் லுகர சொல் வார்த்தை என்ன எழுத்து என்னது? கு. இதுல என்ன இருக்கும்? இக்கு பிளஸ் ஊ இருக்குங்களா? புரிஞ்சுக்கோங்க நல்லா. நிலைமொழியில கடைசி எழுத்து குற்றிய குற்றிய லுகர எழுத்தா இருந்து வருமொழியில யா வந்துச்சுன்னா இந்த கூருக்கு பாத்தீங்களா, கூல இருக்க இந்த உகரம் கெட்டு இகரமா மாறிடும். புரியுதுங்களா? இகரமா மாறிச்சுன்னா இங்க இக்கு பிளஸ் ஈ என்ன வரும்? கீன்னு மாறிடுங்களா? அப்ப கொ கீ. சரிங்களா? கீ ஆயிரும். யாது அப்படியே இருக்குமா? அப்ப கொக்கி யாது. எப்படி புணர்ஞ்சிருக்குன்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? இது புனர்மொழிதல் குற்றியலுகரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது எப்படின்னா நிலைமொழியில கடைசி எழுத்து கூ வந்து, அதாவது குசுடு துபுருங்கிற குற்றியலுகர எழுத்தா வந்து மறுமொழியில யா வந்தா அந்த கூங்கிற எழுத்து எழுத்துல இருக்க ஊ கெட்டு ஈயா மாறும். உகரம் கெட்டு இகரமா மாறி இதாயிரும். சரிங்களா? இப்ப இங்கேயும் இதே தானே. தோப்பியாது என்னது? இங்க வந்து தோப்பியாதா? இங்க பிரிக்கும் போது தோப்பு பிளஸ் யாது. பூங்கிறது என்னதுங்க? குசுடு துபுரு குற்றியல் உகர எழுத்து தானே. அப்ப இந்த பூல இருக்க இப்பு பிளஸ் ஊ கெடுது. ஏன் கெடுது? இங்க பூ மட்டும் வந்தா பத்தாது, வருமொழியில இருக்க எழுத்துல முதல் எழுத்து யாவா இருக்கணும். யாவா இருந்தா மட்டும்தான் அப்ளிகபிள். யாவா இருந்தா தான் இந்த விதியை யூஸ் பண்ணணும். சரிங்களா? அப்போ உகரம் கெட்டு இகரமா மாறி தோப்பி யாதுன்னு இணையும். சரிங்களா? அவ்வளவுதான், சிம்பிள். நாடி யாது, இது அதே தானே. குசுடு துபுருல இருக்க டூ வந்திருக்கு, இங்க யா வந்திருக்கு. அப்ப டூ என்ன இட்டு பிளஸ் ஊன் இருக்குமா? இந்த உகரம் கெட்டு இகரமா மாகும். அப்போ தோப் நாடி யாது. புரியுதுங்களா? நாடி யாதுன்னு மாறிடும். அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். எனப்படுவது யாது? எனப்படுவது யாது? எனப்படுவதுங்கிறது ரெண்டு வார்த்தை இருக்கா? இல்ல இல்ல, எனப்படுவது அப்படின்னு இருக்கா? இல்ல, எனப்படுவதுங்கிறது ஒரு பொருள் தரக்கூடிய சொல். அப்ப இங்கதான் பிரியுது. சரிங்களா? அப்ப எனப்படுவது ஒரு சொல், இதோட கம்ப்ளீட். யாது, இந்த தீ தான் இணைப்பு சொல், இணைப்பு எழுத்து. அப்ப தீ வந்து என்னவா மாறும்? இத்து பிளஸ் ஈயா மாறுங்களா? சரி, கரெக்ட் தான், கரெக்டா. ஓகே, இப்படி மாறுங்களா? இப்போ நம்ம இந்த ஈ வந்து எதாவது சேரும்? வருமொழியோட சேருங்களா? வருமொழியில ஆல்ரெடி யாதுங்கிற ஒரு பொருள் தரக்கூடிய ஒரு சொல் இருக்கு. ஸோ அதோட சேரணும் அவசியம் இல்லை, இந்த ஈவை அடிச்சிடலாம். அப்ப யாது அப்படியே தூக்கி போட்டாச்சு. சரிங்களா? இந்த இத்து வந்து எதோட சேரும்? நிலைமொழியோட சேரும். ஆல்ரெடி எனப்பது எனப்படுவ அப்படின்னு இருக்குங்களா? இந்த இத்தோட என்ன சேரும்? இத்து பிளஸ் மூணு சேருமா? ஏன்னா நிலைமொழியில கடைசி எழுத்து மெய்யெழுத்தா இருந்தா உகரம் சேரும். உகரம் சேர்ந்து தூணு மாறிடுச்சு. எனப்படுவ து. புரிஞ்சுங்களா? அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, கேன்மியா, சென்மியா, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. நீங்க இதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க, நல்லா படிச்சு வச்சுக்கோங்க, பார்த்து வச்சுக்கோங்க. நீங்க பார்த்தோன்னே ஆப்ஷன் போற அளவுக்கு திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது என்ன விதிக்கு உங்களுக்கு சொல்றேன், ஆனா இதை பார்த்து வச்சுக்கோங்க. நீங்க பொருளோட சேர்ந்து நீங்க இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப கேள்மியாவா, இது ஆப்ஷன் வந்து போலாங்களா? இது எப்படி இணைஞ்ச கேள்மியான்னு மாதிரி இருக்கு? கேள் பிளஸ் மியா. என்ன என்ன விதினா லலா வேற்றுமையில் கடவுள்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? இந்த லலா வேற்றுமை இருக்கு பாத்தீங்களா? இந்த விதிப்படி, லலா வேற்றுமைப்படி இந்த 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 நிலைமொழியில் இருக்க இந்த லா வந்துச்சுன்னா, லா வந்து வந்து அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்து வந்து நெடில் எழுத்தா இருந்தா, மேலியா இருந்தா, நெடில் எழுத்தா இருந்தா இந்த லா வந்து எப்படி மாறும்னா இன்னுன்னு மாறும். இது ஒரு விதி, அதாவது லலா வேற்றுமை விதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து நம்ம முன்னாடி இருக்க நிலை எழுத்துல, அதாவது நிலைமொழியில கடைசி எழுத்து இந்த லா வந்து வந்து முன்னாடி இருக்க எழுத்து குறில் எழுத்தா இல்லாம நெடில் எழுத்தா இருந்துச்சுன்னா இந்த லாங்கிறது இந்த லாவா மாறும். இது ஒரு விதி. சரிங்களா? அடுத்து பாருங்களேன், நெடிலா இருந்தா அப்படி மாறும். சரிங்களா? இப்போ சென்மியா, சரிங்களா? இது செல் பிளஸ் நேரமா இருந்துச்சுங்களா? நம்ம வந்து முன்னாடி என்ன பார்த்தோம்? லா லா வேற்றுமை தானே சொன்னோம், இந்த விதிக்குள்ள தானே சொன்னோம். இப்ப என்ன இது என்னவா பிரிஞ்சிருக்கு? செல் பிளஸ் மியான்னு பிரிஞ்சிருக்கா? இந்த இல்லுங்கிறது என்னது? லாவா. இதுக்கு முன்னாடி இருக்க எழுத்து என்னவா இருக்கு? குறில் எழுத்தா இருக்கா? அப்போ இந்த லா வந்து முன்னாடி இருக்க எழுத்து வந்து குறிலா வந்துச்சு அப்படிங்கும் போது இது இந்த நகர எழுத்தா மாறும். இது ஒரு விதி. சரிங்களா? அப்போ இந்த லா வந்து முன்னாடி நெடில் வந்துச்சுன்னா இந்த வரும், இந்த லா வந்து முன்னாடி எழுத்து குறிலா வந்துச்சுன்னா இந்த நா வரும். இதெல்லாம் ஒரு விதி. சரிங்களா? விதி விதியை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இது எப்படி பிரிச்சோம் அப்படிங்கிறத நீங்க பார்த்து ரெண்டு மூணு டைம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நீங்க டக்குன்னு அங்க போன உடனே ஸ்பான்டேனியஸா நீங்க அடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. சரிங்களா? யோசிக்கணும் தேவையில்லை. இங்க பாருங்க, முக்டி இது, கக்ரி இது. சரிங்களா? இது எப்படி பிரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? இப்போ இது இங்க இதை பார்த்துறீங்க, முக்தி இதுனா முள்ளு, முள்ளுனா இந்த இதுதான் வரும். கக்ரி இதுனா கல்லு, கல்லுனா இந்த இதுதான் வரும். தீதுங்கிறது நமக்கு தெரியும். சரியா? இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அடிச்சு போயிடலாம். நம்ம விதிக்குள்ள போய் ஒரு தடவை பார்த்துக்கலாம். சரிங்களா? விதி என்ன சொல்லுது இதுல? இதுல இருந்து போலாங்களா? இப்போ இதுலயும் அதே தான், லல வேற்றுமையில் ரடவும். சரிங்களா? இது ஒரு விதி விதி. சரிங்களா? இப்போ நம்ம முள்ளு கல்லு இங்க இருந்து போலாம், ஆப்ஷன் வந்து போலாம். இங்க ஃபர்ஸ்ட் முள்ளுன்னு இருக்கு, கல்லுன்னு இருக்குங்களா? இப்போ நம்ம இதை எப்படி பார்த்தோம்? நம்ம லலா வேற்றுமையில இந்த லா வந்துச்சுன்னா இது என்னவா மாறும்? தாவா மாறுங்களா? அப்போ இங்க மூ இருக்கு, இந்த இல் என்னவா மாறிடும்? இட்டா மாறிடும். லலா வேற்றுமையில் ரடவும், இந்த டா வந்து இட்டா மாறிடுச்சு. அதே மாதிரி இங்க பாருங்க, கீழே பாருங்க, கல் கா அப்படியே இருக்கு. இந்த லா வந்தா என்னவா மாறும்? இர்ரா மாறுமா? அப்ப கர் மாறிடுச்சுங்களா? அப்போ இந்த முன்னாடி இருக்க நிலைமொழிக்கான விதியை நம்ம சொல்லியாச்சு. இப்போ தீது மட்டும் பெண்டிங் இருக்கா? பிளஸ் தீது. ஓகேங்களா? இப்போ இதுக்குள்ள இன்னும் ரொம்ப விதிக்குள்ள போவேன்னா, இப்போ நீங்க பாருங்க, இந்த இட்டு வந்தா இதுக்கப்புறம் வர உயிர்மை எழுத்து என்னவா இருக்கும்? இதோட இனமா இருக்கணுமா? அப்போ முட்டீது கற்றீது, இதுக்கு இனமான எழுத்தை தான் இங்க போடணும். சரியா? அப்ப முட்டீது கற்றீது. சரிங்களா? இப்படி போட்டோமா? போட்டதுக்கு அப்புறம் இன்னொரு விதி இருக்கு. இந்த இட்டு இருக்கு போல ஆயுத எழுத்தும் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அப்போ முட்டீதுங்கிறத வந்து என்னவா மாறும்? முட்டீதுன்னு மாறும். சரிங்களா? கற்றீதுங்கிறது வந்து கக்ரீதுன்னு மாறும். சரிங்களா? அவ்வளவுதான், சிம்பிள். சரிங்களா? லலா வேற்றுமையில் ரடவு இந்த விதிப்படி ஃபர்ஸ்ட் நிலைமொழியை பிரிச்சாச்சு. பிரிச்சுட்டு இதுக்கு இனமா வந்து இந்த டீங்கிற உயிர்மை எழுத்து சேருது, இங்கேயும் வந்து ரீங்கிற எழுத்து சேருது. சரிங்களா? அவ்வளவுதான். இதெல்லாம் நீங்க வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நீங்க பிரிச்சு பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அங்க போயிட்டு நீங்க ரொம்ப யோசிக்க தேவையில்லை. சரிங்களா? அந்தாதி இதை எப்படி பிரிக்கலாம்? அந்தம் ஆதின்னு தான் இருக்கு. இப்போ அந்தாதினா அந்த ஆதிங்களா? இப்போ இதுல வந்து இதுதான் இணைப்பு சொல். அப்ப அந்து பிளஸ் தா பிளஸ் தியா. இப்போ அந்து பிளஸ் இத்து பிளஸ் ஆ பிளஸ் தி. இந்த ஆ வந்து வருமொழியோட சேர்ந்து ஆதின்னு மாறிடுச்சு. சரிங்களா? இப்போ இந்த இத்து இருக்கா, இத்து இதோட சேர்ந்து அந்துன்னு மாறிடுச்சு. அந்துன்னு ஏதாவது பொருள் இருக்கா? இல்ல. சரியா? அப்போ நம்ம வந்து அந்தம்னு தான் இங்க சொல்லணும். சரியா? இப்போ நீங்க இங்க அந்தம்னு மாறுதா? இப்போ நீங்க வந்து அந்துங்கிறத இந்த அந்தம் இருக்கா, இதுக்கான ஆன்சர் நம்ம கரெக்டா எப்படி பார்க்கலாம்னா, நீங்க பிரிச்சு வச்சிருக்கீங்களா இதை பாருங்க, இதை புணர்ச்சி விதிப்படி புணர்த்து பாருங்க, சேர்த்து எழுது பாருங்க. அந்தம் பிளஸ் ஆதின்னு இருக்குங்களா? இந்த நிலைமொழியில இருக்க கடைசி எழுத்தும் வருமொழியில் இருக்க முதல் எழுத்தும் தானே இணையும். இப்போ அந்த இம் பிளஸ் ஆ தி இருக்கா, இம் பிளஸ் ஆ என்ன மாறும்? இம்மு இம்முங்கிற மெய்யும் ஆங்கிற உயிரும் சேர்ந்து மானு மாறும். இந்த மா சேரும்போது சரி, இந்த இடத்துல வந்து ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லா மாறும். சரிங்களா? அந்த ஆதிங்கிறது வந்து நீங்க பிரிச்சாலும் அந்த பிளஸ் ஆதின்னு வரும். இங்க பொருள் தரக்கூடிய சொல்ல மாறிடுச்சு. சரியா? இந்த அந்துங்கிற மீனிங் அதுக்கு தான் சொல்றேன், நம்ம இங்கதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும். முன்னாடியே நம்ம வந்து இங்க இந்த சொல்லுல என்ன பொருள் இருக்கு, அந்தம் ஆதின்னு தான் இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அந்தம் தான் போகணும். சரிங்களா? இதுக்கு தான் நீங்க பொருளை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் தான் சொல்றேன். சரியா? ரொம்ப இதுக்குள்ள விதிகளை போனா ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். நீங்க பொருளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டேரக்டா அந்த இந்த ஒரு சொல்ல ரெண்டு பொருளா பிரிச்சோம்னா ஃபர்ஸ்ட் பொருள் வந்து அந்தமா இருக்கும், செகண்ட் ஆதியா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சரியா? பொருள் தெரிஞ்சு அதுக்கப்புறம் பிரிங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சிலபஸ்ல இருக்க ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு வந்து தமிழ்ல வந்து எடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து நாங்க இப்போ பிரித்தெழுது சேர்த்தெழுது இருக்குன்னா அதில் இருக்க ஒரே விதியை பேஸ் பண்ணி என்னென்ன வார்த்தைகள் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத தனியாக உங்களுக்கு குமுலேட் பண்ணி போடும்போது உங்களுக்கு இந்த விதிக்கும் அந்த விதிக்கும் குழப்பம் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக டிக் பண்ணிடலாம். அந்த மாதிரிலாம் வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் இருக்கு. நீங்கள் கால் பண்ணி கூட எங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. சரிங்களா? Okay, this is Everest Academy. Seek the peak distance.